வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் இன்று மகா அமாவாசை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொன்னப்பந்தாங்கல் கிராமம் பன்னியூர் கூட்ரோடு, அதாவது பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு என்று சொன்னாலே ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் இருக்கின்ற இடத்தை பொதுமக்கள் அனைவரும் எளிதில் காட்டிவிடுவார்கள். இன்று அந்த ஆலயத்தில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ குபேர விநாயகர், ஸ்ரீ ஜெய் விஷ்ணுமாயா கருப்புசாமி, ஸ்ரீ கேரளா தாத்தா சுவாமி, ஸ்ரீ ஜெகதீஸ்வரர் சுவாமி, ஸ்ரீ சந்தான கருப்புசாமி, ஸ்ரீ அகோரமாயா கருப்புசாமி ஆகிய தெய்வங்கள் அமைந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றன. இன்று அமாவாசை பூஜை முன்னிட்டு காலையில் கோயில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று காலையில் சிறப்பான முறையில் அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் நடைபெற்று பின்பு மகா தீபாராதனை நடந்து முடிந்தது. அதைத் தொடர்ந்து அமாவாசை பூஜை முன்னிட்டு கோயிலுக்கு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுடைய குறைகளையும் நிறைவுகளையும் கேட்டு அதற்கு ஏற்றவாறு சுவாமிஜி அவர்கள் அதற்கு ஏற்ற பரிகாரங்கள் செய்து அவர்களுக்கு சிறப்பு பூஜையும் செய்து வீட்டில் சென்று எவ்வாறு நாம் பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் வழங்கினார். இதில் பொன்னப்பந்தாங்கல் கிராமம், பொன்னப்பந்தால் பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு, பன்னியூர் மற்றும் காவேரிப்பாக்கம், வாலாஜாபேட்டை, சோளிங்கர், பணப்பாக்கம் போன்ற இடங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளையெல்லாம் சுவாமிஜி அவரிடம் சொல்லி அதற்கேற்ற பரிகாரங்களை செய்து கொண்டனர். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த ஆலயத்தில் அமாவாசை பூஜை காலை முதல் மாலை வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தங்கள் குடும்பங்களில் அவ்வப்போது நிலவுகின்ற சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் சுவாமிஜியிடம் சொல்லி அதற்கேற்றவாறு சிறப்பு பூஜைகள் செய்து அவர் என்னென்ன ஆலோசனைகளை எல்லாம் சொல்கிறாரோ அந்த ஆலோசனைகளையும் கேட்டு வீட்டில் சென்று அந்த பூஜைகளை செய்து வரும்போது உங்களுக்கு மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் தெரியும். ஒவ்வொரு அமாவாசை பூஜையும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இந்த ஆலயத்திற்கு வாலாஜாவிலிருந்து வல்லும்பாக்கம் வழியாக பொன்னப்பந்தாங்கல் கிராமம் எங்கு உள்ளது என்று கேட்டு அந்த கிராமத்துக்கு அருகிலேயே ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளதை எளிதில் நாம் கண்டுபிடிக்கலாம். அதே போன்று காவேரி பாக்கத்திலிருந்து சோளிங்கர் செல்லும் பொழுது பொன்னப்பந்தாங்கல் கூற்றோடு ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தை கேட்டாலே சிறிய குழந்தை கூட எளிதில் சொல்லிவிடும். அதே போன்று சோளிங்கரிலிருந்து காவேரிப்பாக்கம் நோக்கி பயணம் செய்யும் பொழுது பொன்னப்பந்தாங்கல் கூற்றோடு ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி என்றாலே அனைவரும் உங்களுக்கு எளிதில் அந்த ஆலயம் இருப்பதை உங்களுக்கு எளிதில் சொல்லுவார்கள். ஆக பக்தர்கள் அமாவாசை அன்று காலையிலேயே கிளம்பி வந்து கோயிலில் சுவாமிஜியை பார்த்து என்னென்ன பூஜைகள் செய்கிறாரோ அதை நீங்கள் நேரடியாகவே காணலாம். அதை தொடர்ந்து இந்த கோயிலில் எவ்வளவு பக்தர்கள் வருகை புரிந்தாலும் அனைவருக்கும் வயிறார பனிரெண்டு மணிக்கு மேல் சிறப்பாக அன்னதானத்தை சுவாமிஜி கையாலே அனைவருக்கும் வழங்குகிறார் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக பொன்னப்பந்தாங்கல் கூற்றோடு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் இன்று நடை நடைபெற்ற அமாவாசை பூஜையிலிருந்து பக்தி செய்திக்காக ஈஸ்வரன். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் இன்று மகா அமாவாசை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொன்னப்பந்தாங்கல் கிராமம் பன்னியூர் கூட்ரோடு, அதாவது பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு என்று சொன்னாலே ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் இருக்கின்ற இடத்தை பொதுமக்கள் அனைவரும் எளிதில் காட்டி விடுவார்கள்.